என்ன மேட்டுங்கிறீங்க? இந்த பள்ளிவாசலுக்கு வராதுன்னு போர்டு போடுறவன்லாம் பெரிய மார்க்கத்தை கரைச்சு குடிச்ச நிர்வாகிகளா? நீங்கள் பள்ளிவாசல்ல போய் ஏகத்துவத்தை வரதட்சணை வாங்காதன்னு சொல்றீங்க, அதுக்கு தான் உங்களை பள்ளிக்கு வராதேங்கிறான். அடே பள்ளிவாசல் கணக்கு காட்டுறான்னு கேக்குறீங்க, உங்களை பள்ளிவாசலுக்கு வராதேங்கிறான். பள்ளிவாசலுக்கு நிர்வாகியா இருக்கிறவனுக்கு என்னென்ன தகுதி இருக்கு குர்ஆன்ல அப்படி நீங்க எடுத்து சொல்றீங்க, உங்களை பள்ளிக்கு வராதேங்கிறான். அப்ப இந்த பள்ளிக்கு வராதே என்று போர்டு போடக்கூடிய முஸ்லிம் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கொள்கையை நீங்க சொல்றதுனால உங்களை எதிர்க்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது. இஸ்லாத்தை காப்பாற்ற எதிர்க்கிறான். நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது உங்கள் ஊர்ல, உங்க பஞ்சாயத்துல, உங்க ஜமாத்துல நிர்வாகிகள் எதிர்க்கிறாங்களே, ஏதோ இஸ்லாத்தை காப்பாற்ற எதிர்க்கிறாங்களா? இஸ்லாத்தை காப்பாற்றவர்கள் எதிர்ப்பதாக இருந்தால் குடிகாரனை எதிர்த்திருக்க வேண்டும், எதிர்த்தார்களா? வரதட்சணை வாங்குவனை எதிர்க்க வேண்டும், எதிர்த்தார்களா? வட்டி வாங்குறவனை, அதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிர்த்து அவங்களும் ஒத்துக்கிட்ட விஷயம் தானே. வட்டி வாங்குற கூடாதுன்னு தெரியுமில்லங்க, விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு தெரியுமா இல்லையா? எந்த ஜமாத்துல விபச்சாரம் செய்யறவன் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போர்டு போட்டாங்க? வட்டி வாங்குறவன் பள்ளி வாசலுக்கு வரக்கூடாதுன்னு எந்த ஜமாத்துல போர்டு போட்டாங்க? சினிமாவுக்கு போறவன் பள்ளி வாசலுக்கு வரக்கூடாதுன்னு போர்டு போட்டாங்களா? இல்ல. வப்பாட்டி வச்சுக்கிறாங்க ஊருக்குள்ள, அவன் வந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு போர்டு போட்டாங்களா? முத்தவள்ளியா இருந்து பள்ளிவாசலுக்கு சுருட்டிட்டு நீக்கப்பட்டிருப்பானே, அவன் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது ஏதாவது போர்டு போட்டாங்களா? இல்ல. எதுக்கு போர்டு போடுறாங்க? அப்ப மார்க்கத்தை காப்பாத்துறதுக்கு இந்த போர்டு இல்ல. நீங்க வந்து ஆதிக்கத்தை உடைச்சிருவீங்க, நீங்க வந்து அந்த மக்களை வென்றெடுத்தீர்களே ஆனால் கணக்கு கேட்பீங்க, கரெக்டா இருக்கணும்பீங்க, தோல் உறவன் நிர்வாகியா இருக்கணும்பீங்க, வரதட்சணை வாங்கினா நிர்வாகி இருக்க கூடாதும்பீங்க, தண்ணி அடிக்கிறவன் நிர்வாகி இருக்க கூடாதும்பீங்க, நீங்க அடிமடியில கை வைப்பீங்கிறதுனாலதான் உங்களை மட்டும் எதிர்க்கிறான். பேர் இஸ்லாம். அவன் இப்ராஹிம் நபி பேருக்கு தான் எதிர்த்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்தவனு எது சொல்லி எதிர்த்தான்? இப்ராஹிம் நபி மார்க்கத்துக்கு எதிராக போறாரு, இப்ராஹிம் நபி மார்க்கத்தை சொல்ல வந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் எப்படி மக்களுக்கு உசுப்பி விட்டான்? இப்ராஹிம் நபிக்கு எதிராக இவர் வந்து கச்சை கட்டுறாரு, விடாத. அதே மாதிரி இப்ப என்ன பண்றான்? ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக நம்ம வர்ற மாதிரி அப்படி சித்திரத்தை உண்டாக்கி இவங்க பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. இந்த அஜர்த்துமார்கள் தான் எதிர்க்கிறாங்களே, மார்க்கத்துக்கு எதிர்க்கிறாங்க. எதிர்க்கட்டும். நம்ம எப்ப உங்களை மனசார ஏத்துக்கலாம் தெரியுமா? எல்லா தீமைகளையும் எதிர்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த கொள்கையும் ஏதோ அவங்க தீமைன்னு கருதி கொண்டு எதிர்க்கிறாங்கன்னு நினைக்கலாமான்னு பார்த்தா நினைக்க முடியாது. ஏன்? இந்த உலமாக்களே எல்லா தீமையும் செய்கிறார்கள். நீங்க தான் தீமை எதிர்க்க போறீங்களா? அப்ப வரதட்சணைக்கு பாத்தியா ஓதக்கூடிய உலமாக்கள் இருக்கிறாங்க, வரதட்சணை வாங்குற உலமா இருக்கிறாங்க. கடையநல்லூர்ல என்ன இருக்காரு ஆலிம் சாக்கு தனி ரேட் இருக்கா? இருக்கு கேளுங்க. ஆலிம் சாக்கள் பெருத்த ஊர் உங்க ஊரு, நிறைய உலமாக்கள் இருக்கிறாங்க. உலமாவுக்குன்னு ரேட் இருக்கு. வரதட்சணை தறி வேலை செஞ்சாண்டா அவனுக்கு ஒரு ரேட்டு, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு ரேட்டு, அஜர்த்துக்குன்னு ஒரு ரேட்டே இருக்குது. ரேட்டு நிர்ணயிச்சுட்டு வாங்குற அளவுக்கு திருநெல்வேலி, மேலப்பாளையம், கடையநல்லூர் என்று உலமாக்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த உலமா எதிர்க்கிறதா இருந்தாலும் என்னன்னு கேட்டா பாக்குறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறாங்க இவங்க. அதுல வந்துகிட்டு ஆதாரங்கள்னு சொல்லி கொடுக்குறாங்க. விட்டு அடிக்க இயலுமா? அப்புறமேலு தொழுதுற முடிச்சு பாங்கு சொன்னவன வெளியேறி போயிருவான். தொழுது முடிச்சவனு படுத்துக்குவான் பள்ளியாசல். அவன் வரலாம் பள்ளியாசலுக்கு. பள்ளியாசலுக்கு யாரு வரலாம்னு கேட்டா பாங்கு சொன்ன வெளியே போயிட்டு தொழுது முடிச்சு மறுபடி வந்து சத்திரமா பயன்படுத்துறான அவனெல்லாம் வரலாம் பள்ளியாசலுக்கு. யாரு மட்டும் வரக்கூடாது? நீங்க மட்டும் தான் வரக்கூடாது. ஏன்? நீங்க வந்து நபிமார்கள் எதிர்த்த மாதிரி இந்த மாதிரி அடக்குமுறை, ஆதிக்கம், ஊழல், லஞ்சம், அநியாயம் இதெல்லாம் ஜமாத்தின் பெயர்ல இருக்கக்கூடாது என்று எதிர்க்கிறீர்கள். நபிகள் நாயகத்தை எதிர்த்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் எதிர்ப்பை சந்திக்கிறீர்கள்.